ஏ வணக்கம், நான் தான் உங்கள் ரீப்பர். ஸோ இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கேம் பற்றி பார்க்க போகிறோம். அந்த கேம் வந்து நாளைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. அந்த கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ஆஃப் சுஷிமாவுடைய தம்பி. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே உரிச்சு வச்ச வாழைப்பழம் மாதிரி அப்படியே இருக்கும். இது ஒரு கேவலமான எக்ஸாம்பிள் தான், இருந்தாலும் வந்து பாருங்கள், கேம் உண்மையாகவே வந்து அப்படியே ஒரே மாதிரி இருக்கும் டிட்டோ. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இருங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு. சர்ச்சில் போய்ட்டு லாஸ்ட் ஐலாண்ட் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு கேம் வருது பாருங்கள் விஷ்லிஸ்ட்டில். இந்த கேம் தான் அது. ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் இங்கே இப்போ பார்த்தா காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்க மண்டேனுங்க. அப்படியே கோஸ்ட் ஆஃப் சுஷிமா ப்ரோ அங்கே பாருங்கள், லைட்டாக சில இடத்துல செக்யூரோ ஃபீலெல்லாம் வரும், அப்படியே கோஸ்ட் ஆஃப் சுஷிமா மாதிரி இருக்கும் கேரக்டர் எல்லாமே, கேம் ப்ளே, அந்த இடம் எல்லாமே. ஸோ இது வந்து நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து விஷ்லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வெப்பன் பாருங்க, is gold weapon for P V P P V E. அதாவது வந்து online players, player versus player ஆடிக்கலாம், player versus எனிமியும் ஆடிக்கலாம். Multiplayer game தான் இது. ஒரு அட்வென்ச்சராக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க, எப்படின்னு தெரியல. மான்ஸ்டர்ஸ் கூட ஃபைட் பண்ணுற மாதிரியும், ப்ளஸ் வந்து நீங்கள் எனிமிஸ் கூட ஃபைட் பண்ணுற மாதிரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பிளேயர் வர்சஸ் பிளேயர் பண்ணுற மாதிரியும் இருக்குது இருக்குதுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. எத்தனை பேர் ஆளான்றது போடல, பட் மல்டிபிளேயர் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபோர் பிளேயர்ஸ் விளாட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது எப்படின்னு தெரியல, நாளைக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ இந்த கேம் வந்து நீங்கள் விஷ்லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. இதோட ட்ரைலரு, கேம் பிளேலாம் சிலதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்காதவங்க போயிட்டு வந்து நீங்கள் யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க. இந்த கேம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில, பட் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குங்க பாருங்கள் கிராஃபிக்ஸ் எல்லாம். இதை ஃப்ரீயாக விட்றாங்கன்ற போதே ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்குது, என்னன்னா இது ஃப்ரீயான்ற மாதிரி இருந்துச்சு. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது ட்ரைலரு. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், the last island அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், உண்மையாக உங்களுக்கு பிடிக்கும். இதோடைய பிசி ரெக்குவயர்மெண்ட்ஸும் இங்கே போட்டிருக்காங்க. சில பேருக்கு வந்து கம்மி ஸ்பெக்ஸ் வச்சுருப்பாங்க, ஸோ அவங்களுக்கு ஒர்க் ஆகுமான்றது வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மினிமமே பார்த்தீங்கன்னா டென் சிக்ஸ்டி அதில் வந்துடும். ஏஎம்டியில் வந்து ஃபைவ் எயிட்டி, ஆர்எக்ஸ் ஃபைவ் எயிட்டிலே வரும்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ரெக்கமெண்டடுக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ்டி. இப்போ முன்னெல்லாம் வந்து ரெக்கமெண்டடுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி சீரிஸ் தான் போடுவானுங்க. இப்போல்லாம் வந்து மனசாட்சியே இல்லாமல் ரெக்கமெண்டடுக்கே தேர்ட்டி சீரிஸா, ஸோ அந்த அளவுக்கு ஆகிடுச்சு பாருங்கள். இன்டர்நெட் கண்டிப்பாக நல்லா இருக்கணுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காப்புல. ஸோ பார்த்து இது பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிசி ஸ்பெக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இதை ஃப்ரீயாக க்ளைம் பண்ணி பண்ணிக்கோங்க. ஃப்ரீ தான், ஜஸ்ட்டு க்ளைம் பண்ணால் போதும். ஏன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் பிசி அப்டேட் பண்ணாலுமே நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஸ்பெக்ஸுமே கம்மியாக தான் ப்ரோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் கம்மி sixteen sixty, sixteen fifty, so thousand sixty இருக்கவங்களாம் விளாட்லான்ற மாதிரி போட்டிருக்கு. ஆனால் சிக்ஸ்டீன் ஜிபி ரேம்ன்றதான் வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் ப்ராசஸரும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஐஃபை ஓகே தான், பட் ரேமு சில பேர் எயிட் ஜிபி தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே தடுமாறுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ரெக்கமெண்ட் தேர்ட்டி டூ ஜிபி ரேமா ம் என்னது இந்த கேமுக்கு. சரி, இதை பற்றின கேம்ஸ் இதெல்லாம் இங்கே போட்டிருக்காங்க. எக்யூப்மெண்ட் பில்டு, ஃப்ரீ மேட்சிங் இன்னும் போட்டிருக்காங்களே. ஓப்பன் எக்ஸ்ப்ளோரேஷன், டைனமிக் டாஸ்க்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னவோ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஸோ பிளேயர்ஸும் பிளேயர்ஸ் கூட ஃபைட் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கும் போலயே. சேலஞ்சஸ் தனியாக இருக்குது, நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம கேம் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். கேம் வந்ததுக்கப்புறம் வந்து கேம் பிளே விளையாடி கூட நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை போட்டுவிடுங்க. இதோட சிமிலர் கேம்ஸ் பாருங்கள், விச்சர் த்ரீயும் ந நரக்கா பிளேட் பாயிண்ட் இருக்குது. அப்போது ஒரு மாதிரி கலந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் பாருங்கள், இங்கே பாருங்கள், Ghost of Tsushima மாதிரி இருக்குது கேம் பிளே. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஸ்டைலே பார்க்கறதுக்கு same Ghost of Tsushima plus Sekiro கலந்த மாதிரி இருக்காங்க பாருங்கள். அடேங்கப்பா, பயங்கரமாக இருக்கே. ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். நானும் நாளைக்கு வந்தோன்னா ட்ரை பண்ணுறேன். எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியல. ஸோ ஃபன்னாக ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆடலாம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா.